இது வந்து ஒரு ஒரு மறக்க முடியாத ஒரு ஒரு ஜேர்னி என்னோடய என்னோட கரியரில் சொல்லலாம் இது ஆரம்பித்து எப்படி ஆரம்பித்தது எப்படி முடிஞ்சதுன்னே நிஜமாக தெரியல ஏன்னா அப்படி ஒரு ஒரு ஜேர்னி இது தேங்க்ஸ் டு அர்ச்சனா தான் ஏன்னா இந்த கதையை நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் போயிட்டு அர்ச்சனாகிட்ட தான் வந்து ஃபஸ்ட்டு சொன்னேன் ஃபஸ்ட்டு சொன்னும் போது நாங்கள் எப்படி பண்ணலாம் இது அப்படின்னு சொல்லி சும்மா வேறு மாதிரி பேசிட்டு இருந்தோம் அப்புறம் திடீர்னு வந்து ஒரு ஜெகதீஷ் அவங்க மூலமாக வந்து எனக்கு விஜய் சார் அப்பாயின்மெண்ட் கிடச்சிது அங்கே போய் சொன்னேன் அப்புறம் பார்த்தா ரெண்டுமே சேர்ந்துருச்சு அண்ட் இட் வாஸ் அதான் என்னென்னா வந்து ஒரு ஒரு இந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸு இந்த ஹீரோ அப்படி இருக்கும்போது வந்து நமக்கு வந்து பட்ஜெட் பிரச்சனையே இல்லை என்ன வேணால் யோசிக்கலாம் என்ன வேணால் பண்ணலாம் இந்த படத்துக்கு மட்டுமே நாங்கள் வந்து அவ்வளோ நாடுகள் போனோம் அவங்க சொன்ன மாதிரி வந்து வெறும் லொக்கேஷன் பார்க்கறதுக்குன்னு இஸ்தான்புல் போகணும் பட் ஆனால் வந்து அங்கே ஒர்க் பண்ண முடியல அதுக்கு பதிலாக வந்து வியாட் ஆல்டர்னேட்டிவாக தான் நாங்கள் ஷூட் பண்ண தான் ரஷ்யாவில் ஷூட் பண்ணோம் ஸோ ரஷ்யாலலாம் வந்து அந்த சமயம் பெரிய பிரச்சனையாக இருந்த டைமில் போயிட்டு நாங்கள் ஷூட் பண்ணோம் ஸோ இட் இட் இஸ் மறக்க முடியாத எக்ஸ்பீரியன்ஸ் ஃபஸ்ட்டு படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து நாங்கள் ஆரம்பித்ததே வந்து தான் ஆரம்பித்தோம் இல்லையில இந்த மாதிரி ப்ரொடியூசர் தான் அதெல்லாம் யோசிக்கவே முடியும் இல்லைனா வந்து கஷ்டம் அதெல்லாம் பண்ணுறதுக்குன்னே ஏன்னா வந்து ஒன் ஆஃப் த பிக்கஸ்ட் விஎஃப்எக்ஸ் கம்பெனியோட ஒர்க் பண்ணியிருக்கோம் லோலான்னு சொல்லிவிட்டு யூஎஸ்சில் வந்து அவங்க இப்போது டெட் பூல் வர்சஸ் குல்குரின்லாம் ஒர்க் பண்ணியிருக்காங்க அவங்க கூட தான் வந்து ஒர்க் பண்ணோம் ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸே ரொம்ப ஒரு புதுசாக இருந்தது ஒரு யோசிச்சிட்டோம் இது எப்படி நம்ம பண்ண போகிறோம் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் பயமாகவே இருந்தது பட் ஆனால் வந்து என்னோடய டீமுக்கு தான் நன்றி சொல்லணும் என்னுடைய கேமராமேன் சிதார்த்தா இருக்கட்டும் என்னுடைய எடிட்டர் வெங்கட்டு அப்புறம் வந்து மெயினாக வந்து திலப் மாஸ்டர் சொல்லணும் ஏன்னா இ ஆக்சுவலி ஒர்க் அஸ் அ ஒரு செகண்ட் யூனிட் டைரக்டர் மாதிரி தான் ஒர்க் பண்ணார் ஏன்னா அவ்வளோ ஆக்ஷன் இருக்குது படத்தில் ஸோ அதனால் வந்து அவர் ஒரு பக்கம் எடுத்துகிட்டு இருப்பார் நான் ஒரு பக்கம் எடுத்துகிட்டு இருப்பேன் ஸோ அவருக்கு மிகப்பெரிய நன்றி அப்புறம் ராஜீவன் சார் அப்புறம் வந்து காஸ்டியூம்ஸ் வந்து வாஸ்கி அன் பல்லவி அப்புறம் வந்து நம்ம அந்த பிரீத்தின்னு சொல்லி அவங்க தான் வந்து கேரக்டர் டிசைன் பண்ணாங்க ஷீ ஷி ஃப்ரம் பாம்பே ஸோ அவங்க அப்புறம் வந்து ஆப்வியஸ்லி யுவன் கண்டிப்பாக வந்து வி ஹேட் அ மிக்சட் கைண்ட் ஆஃப் ட டாக் ஃபார் த சாங்ஸுனால் ஆனால் வந்து கண்டிப்பாக நீங்கள் படம் பார்த்துட்டு வெளில வரும்போது எல்லா பாட்டுமே உங்களுக்கு வந்து ஒரு விஷுவல் ட்ரீட்டாக பாட்டும் எல்லாமே பிடிச்சிரும்ங்கிற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது ஸோ யுவனுக்கு மற்றபடி வந்து ஒரு அற்புதமான ப்ரொடியூசர் கல்பாதி சார் ஏன்னா அவர் தான் வந்து ஸோ ஸ்வீட் ஆனால் அவ்வளோ அவர் படம் பார்த்துட்டு அவ்வளோ வாழ்த்துனாங்க எனக்கு அவ்வளோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு சச் ஸ்வீட் ப்ரொடியூசர் எனி டைரெக்டர் கேன் ஹேவ் ஸோ இதை தாண்டி வந்து இந்த படத்தில் நடித்த நடிகர்கள் இப்போ வந்து விஜய் சார் தாண்டி வந்து பிரசாந்த் சாருக்கு ரொம்ப தேங்க்ஸ் சொன்னோம் உதயவா சார் ஏன்னால் வந்து இதில் வந்து எல்லாருக்குமே ரொம்ப இம்பார்ட்டண்டான கேரக்டர்ஸ் இருக்குது பட் ஆனால் வந்து எல்லோரும் ஒன்றா சேர்ந்து நடிக்கிறதுக்கு வந்து அவங்க ஒத்துக்கிட்டதே ரொம்ப பெரிய விஷயம் ஸோ அது எல்லாமே இதில் நடந்துச்சு ஜெயராம் சார் இருக்காங்க அப்புறம் வந்து யோகி பாபு ஸ்னேஹா லைலா மீனாட்சி பெரிய கும்பலே இருக்குது அப்புறம் என்னோட பசங்களும் இருக்கானுங்க பிரேமு வைபவ் அந்த கும்பல் இருக்குது அரவிந்த் ஆகாஷ் அதே மாஸ்டர் ஸோ இட்ஸ் இட் பி ட்ரீட்டுன்னு நினைக்கிறேன் இது வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு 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 கமர்ஷியலான ஒரு ஒரு ஃபிலிம் விஜய் சார் ரொம்ப நாளாக வந்து இந்த மாதிரி ஒரு கமர்ஷியல் ஸ்பேஸில் நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டது வந்து இந்த படத்தில் நடந்திருக்கு கண்டென்ட்டாகவும் இருக்கும்னு நம்புகிறோம் படம் பார்த்துட்டாங்க எல்லாருமே வந்து வெரி ஹாப்பி ஸோ செப்டம்பர் அஞ்சாந்தேதி பார்ப்போம் அதுக்கப்புறம் நீங்க சொல்லுங்க படம் பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்க கண்டிப்பாக கண்டிப்பா அதே சமயம் மோகன் சாருக்கு சொல்லணும் கண்டிப்பா தேங்க்யூ தேங்க்யூ சார் மோகன் சார் வந்து நான் நிறைய படத்துல வந்து அவர் அவர் எப்படியாவது திரும்ப கொண்டு வரணும்னு சொல்லி ஆசை ஏன்னா வந்து நம்ம பார்த்து வ அவரை பார்த்தா வளர்ந்தோம் ஆஹ் ஸோ சோ அதனால ரொம்ப பிடிக்கும் அவரை அதனால வந்து அவரை எப்படியாவது திரும்ப கொண்டு வந்து அவர் வேற மாதிரியான ஒரு கேரக்டரில் காட்டணும் சொல்லி ரொம்ப நாள் நிறைய படங்கள்ல ஆசைப்பட்டேன் பட் ஆனால் இந்த படத்தில் வந்து அது ஒத்துக்கிட்டார் அவர் ஸோ அது அதுவே பெரிய விஷயம் ஆனால் எல்லா ஆர்டிஸ்ட்டுமே ஒத்துக்கிட்டது தான் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு பிகாஸ் தி ஆல் வாண்டட் டு பி எ பார்ட் ஆஃப் திஸ் ஃபிலிம் விஜய் சாரோட ஒரு ஒரு ஃபிலிமில் வந்து எல்லாேருமே இருக்கணும்னு ஆசைப்பட்டாங்க ஸோ எல்லாருக்குமே தெரியும் இன்னும் ஆப்வியஸ்லி விஜய் சார் படம் அப்படின்னு சொல்லும் போது வந்து அவங்களுடைய இம்பார்ட்டன்ஸ் அவங்க இருந்தால் தான் இதுக்கு ஒத்துக்க போகிறாங்க ஸோ அந்த இம்பார்ட்டன்ஸும் நம்ம கொடுத்துருக்கோம் ஸோ அப்புறம் வந்து சவுண்ட் கொடுத்துருக்கோம் ஸோ நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா தெரியும் எல்லாருக்குமே வந்து ஈக்குவலான ஒரு ஒரு போர்ஷன் இருக்கும் ஈக்குவலாக எல்லாருக்குமே நல்ல நல்ல தீனி இருக்கும் எல்லாருக்குமே பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு ஒரு மூமெண்ட் படத்தில் இருக்கும் ஸோ அப்புறம் டெக்னிக்கலாக பார்த்தீங்கன்னா வந்து இப்போ ஆக்சுவலி எல்லா ஒர்க்கும் போயிட்டுருக்கு இப்போ சொல்கிற போயிட்டு போயிட்ருக்கு சவுண்ட் சவுண்ட் டிசைனர் உதயகுமார் சார் வந்து இப்போ தான் எல்லாம் சென்சார்க்கு படம் ரெடி இருக்குது ஸோ அந்த ஒர்க் போய்ட்டுருக்கு அதுக்கப்புறம் அப்பா அவர் பாட்டு எழுதியிருக்காங்க கார்கி கபிலன் விவேக் எல்லாம் சாங்ஸ் எழுதியிருக்காங்க ராஜு மாஸ்தர் அப்புறம் இப்போது சதீஷ் நேஷ்னல் அவார்டு வாங்கியிருக்காரு ஸோ அவருக்கு இந்த சமயத்தில் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன் எங்கள் படத்தில் ஒரு சாங் கொரியக்ராஃப் பண்ணியிருக்காரு தாண்டி வந்து சேகர் மாஸ்தர் பண்ணியிருக்காங்க அப்புறம் ஸ்டில் வந்து மனக்ஷா அப்புறம் அப்புறம் சுதர்ஷன் இவங்களுக்கெல்லாம் நன்றி சொல்லிக்கலாம் அப்புறம் வந்து வெங்கட் பாண்டிகம் சார் நமக்குள்ளே தான் நிறைய பிரச்சனை நடந்திருக்கு இந்த படத்தில் எடுக்கிறதால நாங்கள் தான் சண்டை போட்டுப்போம் ஸோ அவர் தான் வந்து இதை வந்து ஒரு ஒரு தூண்னு சொல்லணும் ஐ மீன் ப்ரோ ப்ரொடியூசர்ஸ்க்கும் ஒரு டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கும் நடுவில் நின்று எல்லா வேலையும் பார்க்குற எங்களுடைய இபிக்கு ரொம்ப நன்றி சார் தேங்க்யூ வெரி மச் அப்புறம் வந்து எங்கள் டீம் இந்த படம் ஆரம்பித்த டிஸ்கஷன்லேருந்து என் கூட இருந்த என்னோடய டீம் வந்து யூனோ சரண்ராஜன் எழில் சந்துரு பிச்சு வீர் மணி அரச இவங்கெல்லாம் ஒர்க் பண்ணாங்க இதை தாண்டி வந்து என்னை ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரு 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 டைலாக் ரைட்டரோட நான் ஒர்க் பண்ணேன் விஜி சார் கூட வந்து எனக்கு ரொம்ப வருஷமாக தெரியும் விஜி சார் இந்த படத்தில் வந்து ஒரு டைலாக வந்து அவருடைய இன்புட்ஸ் எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு த தேங்க்யூ அவருக்கு தேங்க்ஸ் சொல்லணும் மற்றபடி என்னோடய ஐடிஸ் எல்லாருமே எல்லாரும் பேரும் இப்போ சொல்ல வேண்டாம் படம் ரிலீஸ் ஆகி கண்டிப்பாக ஒரு வெற்றி விழாவில் நான் அவங்களெல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன் அவங்களுக்கு ஸோ அதித்தி தேங்க்யூ வெரி மச் ஃபார் மேக்கிங் தட் மீட் ஹாப்பின் ஸோ அவங்களுக்கும் நன்றி சொல்லணும் ஸோ இப்போ எல்லாவுக்கும் போயிட்டுருக்கு சைமல்டெய்னியஸாக எல்லாமே போயிட்டுருக்கிறதுனால வந்து யாருக்கு நன்றி சொல்கிறது யாருக்கு எப்படி சொல்கிறதுங்கிறது தெரியல அதுதான் மேட்ரு ஸோ அதனால் வந்து க படம் பார்த்துட்டு பேசுங்க இப்போ நான் பேசினா கொஞ்சம் ஒவ்வொரு மூவரம் பேசுகிற மாதிரி இருக்கும் அதனால் வந்து நீங்கள் படம் பார்த்துட்டு பேசுங்க அண்ட் ஐஸ்வர்யாவுக்கும் தேங்க்ஸ் தேங்க்யூ வெரி மச் எங்களுடைய எல்லா ட்ரா அவங்கள எல்லா ட்ராவல்ஸ் எல்லாம் மீடியா எல்லா மார்க்கெட்டிங் எல்லாமே அவங்க தான் பார்த்துக்குறாங்க ஸோ அவங்கள்தான் டார்ச்சர் பண்ணி நாங்கள் டிக்கெட் மாற்றுறதுலேருந்து எல்லாமே அவங்கள தான் ஃபுல் டார்ச்சர் பண்ணுவோம் ஸோ அது எந்த ஒரு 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 சந்தோஷமாக அவங்க அதை பண்ணுவாங்க ஸோ அவங்களாம் சொல்லியிருக்கேன் சீக்கிரமாக ட்ராவல் ஏஜென்ட் ஆரம்பிங்க நாங்கள்லாம் உங்ககிட்ட தான் டிக்கெட் போடுவோம் அப்படிங்கிறது ஸோ எல்லா ஒர்க்கும் போயிட்டுருக்கு சவுண்ட் சைடு அதனால்தான் பிரேம் வந்தான் பிரேம்ஜி எல்லாமே சவுண்ட் சைடில் ஒர்க் போயிட்டு அப்படியே நாங்கள் இங்கே வந்துவிட்டோம் ஸோ இது ஒரு ட்ரீட்டாக இருக்கும் விஜய் சார் விஜய் சார் ஃபேன்ஸுக்கு எல்லாருக்குமே ஒரு ட்ரீட்டாக இருக்கும் ஒரு பக்கா கமர்ஷியல் படம் தான் அது இதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது விஜய் சாரை இப்படி ஒரு கமர்ஷியலாக ஒரு ஸ்பேஸில் நம்ம பார்க்கணும்னு ஆசைப்பட்டோமோ அந்த மாதிரியான ஒரு ஒரு கமர்ஷியலாக எல்லா செக்டர் ஆஃப் ஆடியன்ஸுக்கும் பிடிக்கிற மாதிரி குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி எந்த இடத்துலையும் முகம் சொல்லிக்கிற மாதிரி எதுவுமே இருக்காது அந்த மாதிரி ஒரு படம் தான் பண்ணியிருக்கோம் ஸோ நீங்கள் பார்த்துட்டு உங்கள் ஆசைகளை தெரிவிங்க